மந்திரங்கொள் மங்கையர்கோன், மங்கை நாட்டு அரசனானவன் தூயோன். அப்படிப்பட்டவன் யாருன்னா அப்பழுக்கற்ற தூய்மையானது, அப்பழுக்கற்ற அறிவு, அப்பழுக்கற்ற பக்தி, அப்பழுக்கற்ற வைராக்கியம். இது மூணுத்துலயும் குறவில்லாததுதான் தூய்மை. தெரிஞ்ச விஷயத்துல ஆழமான அறிவு இருக்கணும், கிளாரிட்டியோட சொல்ற சக்தி இருக்கணும். தேங்காய் உடைச்ச மாதிரி இருக்கும் பாசுரம் எல்லாம். இந்த பாசுரங்கள் எல்லாம் தேங்காய் உடைச்ச மாதிரியாக இருக்கக்கூடிய பாசுரங்கள். எப்படி ரவுண்டா உடையுமோ, கோணமானலாம் உடையாத முறுக்கு தேங்காய் இல்லை நான் சொல்றது, அது மாதிரி ஸ்பஷ்டமாக இருக்கும். ஒரு கன்ஃபியூஷனுக்கு இடம் இருக்காது. சொன்னாலே அவர் வந்து பட்டு கத்திரிச்சா மாதிரி தான் சாய்ப்பார். அது மாத்திரம் இல்ல, மற்ற ஆழ்வாருடைய ஸ்ரீசுக்தியில இருக்கக்கூடிய சந்தேகத்தை போக்கும்படியாக இருக்கும். அப்படிப்பட்ட தூய்மை, சொல் தூய்மை, எண்ண தூய்மை, அறிவில் இருக்கக்கூடிய தூய்மை, இன்னொன்னு பக்தி. பாடலானது பாசுரமாக மாற வேண்டுமானால் அவர்களுக்கு பக்தி பூர்வமாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பக்தியில குறைவு இருந்தால் எவ்வளவு அறிவு இருந்தாலும் அதுல குறை ஏற்பட்டுடும். எல்லாருக்கும் வைராக்கியம் இல்லாட்டா குறை ஏற்படும். அப்ப அதுல இருந்து என்ன தெரியுது? இன்னும் ப- பல தேசங்களை சின்ன வயசுலயே அந்த சோழ மகாராஜன் இவர் குதிரை ஏறுறதையும் வாளை வீசுறதையும் பார்த்துட்டு தான் இவருக்கு தளபதி பதவியை கொடுத்தான். அதுல இன்னும் மேல ஆகலாம், இன்னும் மேல ஆகலாம், பெரிய இதுவாகலாம், நாமே ராஜா ஆகலாம், சக்கரவர்த்தி ஆகலாம் என்று இல்லாமல் அது வர்ணாசிரம தர்மம் கஷத்திரிய தர்மம் என்று அதை வைத்துக் கொண்டு மீதி நாழியெல்லாம் பகவத் பக்தியும் குதிரை ஏறி போய் மற்றவனை வாள் வீசி வென்று தான் ஒரு பெரிய சக்கரவர்த்தி ஆகிறதுக்கு ஆசை இல்லாமல் அதே குதிரை மேல ஏறி இமயமலையிலிருந்து திருக்கோட்டியூர் பர்யந்தமான திவ்ய தேசங்களை அனுபவிச்சு தன் அனுபவம் வீணாகாமல் கால தத்துவம் உள்ளவரை இந்த லோகத்தில் இருக்குவா அனுபவிக்க வேண்டும் என்பது பாசுரத்தை எழுதியிருக்கிறதுனாலேயே வைராக்கியம் தெரிகிறது. அப்ப இந்த உலக சுகத்துக்கு அவர் ஆசைப்படல என்பது தெரிகிறது. அப்படிப்பட்ட தூய்மை உடைய ஓன், அப்பழுக்கற்ற அறிவு கொண்டவன், அழுக்கற்ற கொஞ்சம் குறையாத பக்தி, பூர்ண பக்தி உடையவர், வைராக்கியம் உடையவர். சுடர் மானவேல். மானம் என்று சொன்னால் பெருமை, சுடர் பிரகாசிக்கக்கூடிய பெருமை உடைய வேல். அந்த வேல் வாழி, வாழி என்ற சொல்ல சேர்த்துக்கணும். அவர் திருக்கையிலே இருக்கக்கூடிய பெருமை மிக்க பிரகாசிக்கக்கூடிய வேல் வாழ வேண்டும் என்றும் வேலுக்கு மங்களாசாசனம். அப்ப வாழ வாழ முதல் வாக்கியத்துல சொல்லிட்ட, வேலை மட்டும் இங்க சொன்னதுக்கு காரணம் ரெண்டு காரணம். வாள் சொன்ன இட வேல் சொன்ன இடத்துல வாளும் சொன்னதாக எடுத்துக்கொள்ளலாம். எப்படியான சமீப்பானின்னா தர்ப்பத்தை எடுத்துக்கணுமோ அப்போ சுடர்மான வேலும் வாளும் வாழி என்று சொல்லலாம். அப்ப இல்லாட்டா கூட வேலை சொன்னாலும் வாழை சொன்னதாக கணக்கு. ஏன் அப்ப வாழையே சொல்லியிருக்கலாமே என்று சொன்னால், இவர் கையில இருக்கக்கூடிய வேலானது திருஞான சம்பந்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளப்பட்ட வேலாக இருக்கிறதுனாலே, இவருடைய வெற்றியை காட்டக்கூடிய வேலாக இருக்கிறதுனாலே, வெற்றி வேலாக இருக்கிறதுனாலே அதுக்கு மங்களாசாசனம் பண்ணார். அது வென்று பகைகளுக்கும் நின் கையில் வேல் போற்றி. ஆண்டாள் எப்படியானா வென்று பகைகளுக்கும் நின் கை, இவர் திருப்பாவஜியருடைய திருப்பாவஜியர் எழுதக்கூடிய தனியனாக இருக்கிறதுனாலே அந்த ஆண்டாளுடைய ஸ்ரீசுக்தி ஞாபகம் வர வென்று பகைகளுக்கும் நின் கையில் வேல் போற்றி என்கிற வாசகத்தை மனசுல வச்சுக்கொண்டு தூயோன் சுடர்மான வேல் என்று வியாக்கியானம் பண்ணார். அதுக்கு மங்களாசாசனம் பண்ணார். அப்போ இவர் கையிலே இருக்கக்கூடிய திருஞான சம்பந்தரை வென்று பெற்ற பிரகாசிக்கக்கூடிய வென்று பெற்ற மானம். இங்கு மானம் என்பது பெருமை. என்ன பெருமை என்றுனா, தானே ஆர்டர் கொடுத்து ஜிஆர்டில ஆர்டர் கொடுத்து போய் ரெடிமேட்லயோ ஆர்டர் கொடுத்தோ வாங்கி நகை பண்ணி போட்டுக்கிற மாதிரி இவரே அவங்ககிட்டயோ போனா எனக்கு இப்படி ஒரு வேல் வேணும்பா அப்படின்னு பண்ணி வச்சுட்டது இல்லை. அவர் கையிலிருந்து வாங்கப்பட்ட வேல் இது, வெற்றியை காட்டக்கூடிய வேல். ஆகதான் அதுதான் இங்க மானம். அப்படிப்பட்ட தூயோன் சுடர் மான வேல்.